அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு ஐடியா இல்லை பிஸ்னஸ் வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, இங்கிலாந்தில் வாழ்கிற நண்பர்களே, ஈழத் தமிழர்களே, உங்களுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறேன். எப்படின்னா, எங்களுக்கு தேவையில்லாட்டி அது மற்றவனுக்கு நாங்கள் பிரயோஜனப்படுத்தினமாக இருந்தால் அது எப்போ ஒரு நாளைக்கு எனக்கு பின்பக்கத்தால் ஒரு வருமானம் பெறும். ஸோ அதுதான் இயல்பான ஒரு விடயம். இது தமிழர் ஆண்டாண்டு காலமாக செய்தது. இப்போ இப்போ தமிழர்களுக்கு பேட்டி பொறாமை எல்லாம் வந்தவுடனே அவரவரையே தங்கள் தங்களோட குடும்பத்தோடைய அப்படியே தங்களுக்கு தெரிஞ்ச வித்தியை அப்படியே இறக்க இறக்க வைக்கின்றார்கள். அதாவது அந்த குடும்பம் செத்தா பிறகு அந்த வித்தைகள் அல்லாட்டி ஏதோ ஒன்று பிஸ்னஸோ அப்படியே இறந்துடும். ஆம், அந்த நல்ல எண்ணத்துக்காகத்தான் இந்த வீடியோ பிஸ்னஸ் செய்கிற ஆட்களுக்கு நிச்சயமாக பிரயோஜனப்படும். இது வந்து எங்கேன்னு பார்த்துக்கோண்டா, பின்னுக்கு பேக்ரவுண்டில் பார்த்து கொண்டிருக்க இடம் Milton Keynes Kingston என்ற ஒரு இடம். Milton Keynes இருக்கிறார்களுக்கு இந்த இடம் தெரியும். இதில் வந்து ஒரு வேனில் வச்சு, வேன் மாதிரி ஒரு ஒரு மொபைல் வேன் மாதிரி ஒன்றில் வச்சு வேப்ஸ் விற்றவங்க. வேப்ஸ்ன்றது உங்களுக்கு தெரியும், பத்துறது. ஸோ அது விற்றவங்க. அந்த வேப்ஸ் வந்து இப்போ த இன்னொரு வருஷத்தாலேயோ தான் நிற்க போகுது தடை. அது நீ ப விற்க இல்லாதுன்னு தடை வந்தோன்னே அப்போ அதை எடுத்துட்டாங்க. இப்போ அந்த வேப்ஸ் வேனை தூக்கிட்டாங்க. நான் அதை பார்த்தோன்னே எனக்கு பல ஐடியாக்கள் அதில் தோண்டிச்சுது. சரி, எனக்கு தான் பிரயோஜனப்படாட்டி உங்களுக்கு பிரயோஜனப்படும். யாரோ ஒருவர் நீங்கள் பணத்தை காருக்கு வச்சு கொண்டு திரிகிறார்கள் இருக்கிறீங்க, அதாவது பணத்தோடு இருக்கிறார்கள் இருக்கிறீங்க, அப்படியே நாட்கள் நீங்கள் இதை செய்ய செய்யலாம் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த வீடியோ. அதாவது இதில் வந்து ஒரு வெண்டிங் மிஷின், ஒரு பிட்சா ஆட்டோமேட்டிக்காக அதில் ஒரு பிட் நாங்கள் வந்து தெரிந்தா பிட்சா ஆட்டோமேட்டிக் மிஷின் உண்டு, அதை கொண்டு வந்து அதில் வச்ச மாதிரி இருந்தால் காரில் வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அந்த பிட்சா காசு பண்ணி எடுத்துக்கொண்டு போயிடலாம். அடுத்தது அங்கால பார்த்தோம்னா நல்ல பார்க்கிங் இருக்குது. ஸோ காரை பார்க் பண்ணி போட்டு வந்து பிட்சாக்காக வெயிட் பண்ணி எடுக்கலாம். அதே மாதிரி ஒரு வேனில் வச்சு சாப்பாடு செய்து விற்றாலும் அந்த இடத்துல நல்லா ஓடக்கூடிய ஒரு இது. ஸோ ஆரேன் நீங்கள், அதாவது ஈழத்தமிழர்கள் இதை விரும்பினா குயிக்காக செயற்படுங்கள். இதில் இந்திய இந்தியர்கள் இருக்கிறார்கள், பாகிஸ்தான்காரர் இருக்காங்க, எல்லாரும் இதை பா பார்த்து கொண்டு போவார்கள். எல்லாருக்கும் ஒரு ஐடியா வேணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஐடியா உங்களுக்கு சொல்லிட்டேன். முடிஞ்ச வரை இதை தொடர்பு கொண்டு கவுன்சிலில் இங்கே தொடர்பு கொண்டு இதை வாடகைக்கு எடுத்து அல்ல இந்த இடத்த எடுத்து இந்த இடத்துல நீங்கள் வேனோ எதோ கொண்டு பிஸ்னஸை ஆரம்பிக்கலாம். ஸோ நண்பர்களே, எனக்கு மட்டும், அதாவது உங்களுக்கு மட்டும் இது போதாது, நீங்கள் மட்டும் பார்த்தா போதாது, நீங்கள் செய்ய போகிறேன்னா செயற்படுங்க, அப்படி இல்லாட்டி இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.